அந்த அரண்மனையில் மன்னர் திருதராஷ்டிரன் தனது ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். துரோணாச்சாரியாரே, எனக்கு ஒரு சந்தேகம் என்று ஆரம்பித்தார். கேளுங்கள் மன்னா என்றார் துரோணர். சீடர்களிடம் பாரபட்சம் காட்டாமல் வித்தை கற்பிப்பதுதானே நல்ல ஆசானின் இலக்கணம் என்றார். ஆமாம் மன்னா என்றார். தாங்கள் நல்லதோர் ஆசானாக திகழ வேண்டும் என்பதே எனது விருப்பம் என்றார். மன்னா, என்ன கூறுகிறீர்கள்? திடுக்கிட்டார் துரோணர். துரோணரே, பாண்டவர்களையும் எனதருமை பிள்ளைகளையும் சரிசமமாக பாவித்து வித்தைகளை கற்பிக்க வேண்டும் என்றார். பாண்டவர்கள் மீது பொறாமை கொண்ட துரியோதனன் தன்னை பற்றி கோள் சொல்லி இருப்பான் என்று உணர்ந்து கொண்டார் துரோணர். பிறகு அவர், மன்னிக்க வேண்டும் அண்ணா, நான் எந்தவித பாகுபாடும் காட்டுவதில்லை. ஆர்வம், முயற்சி, உத்வேகம், தனித்தன்மை போன்ற இயல்புகள் எல்லோரிடமும் ஒரே மாதிரி அமையவில்லை என்பதை தாங்கள் உணர வேண்டும் என்று மன்னரிடம் எடுத்து கூறினார். அதோடு கௌரவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று துரோணருக்கு தோன்றியது. மறுநாள் காலை நேரத்தில் பாண்டவர்களும் கௌரவர்களும் வித்தைகள் பயில்வதற்காக வந்து சேர்ந்தனர். துரோணரை வணங்கினர். அவர்களிடம் துரோணர், சீடர்களே, இன்று நான் ஒரு அரிய வித்தையை உங்களுக்கு கற்பிக்கப் போகிறேன். அதற்காக நாம் காட்டுக்கு செல்லலாம்.